இந்தியா எனும் பெருங்கனவுக்கும் இந்துத்துவா என்கிற பேய் கனவுக்கும் இடையே நடக்கக்கூடிய இறுதி போர்தான் இந்த தேர்தல். இது ஒரு சாதாரண தேர்தல் அல்ல, ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை. இந்த தேர்தலிலே யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை விட யார் தோல்வி அடைகிறார்கள் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. இந்திய ஜனநாயகத்திற்கும் இந்தியர்களுடைய சகவாழ்வுக்கும் சாவுமணி அடிப்பதற்காக ஒரு கூட்டம் இன்றைக்கு ஆக்ரோஷமாக போரிட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களை அழித்தொழிக்காவிட்டால் நாம் அனைவருடைய வருங்காலமும் அழிந்து போகும் என்கிற அடிப்படையிலே நாங்கள், எங்களை போன்ற குடிமை சமூகங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை நாங்கள் ஆதரித்து இந்த இறுதிப் போரிலே RSS, பாஜக, விஸ்வ ஹிந்து பரிஷத் போன்ற மதவாத சாதி வெறி பிடித்த அமைப்புகளை தோற்கடித்தாக வேண்டும். நம்முடைய குழந்தைகளும் பேர குழந்தைகளும் இந்த மண்ணில் அமைதியாக சமூக ஒற்றுமையோடு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்றால் இந்த இறுதிப் போரில் இவர்கள் வீழ்ந்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த போரிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சுற்றுச்சூழல் பிரச்சனைகளில் ஐயா அவர்களுடைய பங்களிப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். என்னை பொறுத்தவரை கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக நாங்கள் நடத்திய அந்த போராட்டத்தில் இரண்டாவது நாளே அந்த போராட்ட களத்துக்கு வந்து இறுதி வரை எங்களோடு இருந்தவர், இன்றும் எங்களோடு நிற்கிறவர். மதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலே இன்றைக்கும் கூடங்குளம் அணு உலையை மூட வேண்டும், எங்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளை நீக்க வேண்டும் என்று மிக விரிவாக இந்த தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். தென் தமிழகத்துக்கு உலை வைப்பதற்கு கூடங்குளம் போல வட தமிழகத்திற்கு உலை வைப்பதற்கு கல்பாக்கம் ஈனுலை திட்டம் வந்திருக்கிறது. அதை பற்றியும் இதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். நியூட்ரினோ திட்டம், ஸ்டெர்லைட் திட்டம், முல்லை பெரியாறு திட்டம் என்று தமிழ் மக்களை பாதிக்கிற வஞ்சிக்கிற அனைத்து சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை பற்றியும் தொடர்ந்து குரல் கொடுக்கிறவர். ஏனோ தானோ வென்றோ தேர்தல் ஆதரவுக்காகவோ மக்கள் வாக்குகளுக்காகவோ மட்டுமல்ல, உண்மையாக உளபூர்வமாக இந்த பிரச்சனைகளால் தமிழ் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை நன்கு உணர்ந்து அந்த அடிப்படையிலே கொள்கை அடிப்படையில் இந்த திட்டங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறவர் ஐயா வைகோ அவர்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் அவருக்கு கடன்பட்டிருக்கிறோம். தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிற தோழர் duraivaiko திருச்சி நாடாளுமன்றத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதியாக இருப்பார்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.